So we go to the Word of God from the Psalm seventeen chapter fifteen words. சொல்லப்படுகிறது, நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் வழி நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்கிற ஒரு வசனத்தை பார்க்கிறோம். As for me, I will behold thy face in righteousness. I shall be satisfied when I awake with thy likeness அப்படின்னு சொல்லப்படுது. இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நாம் நம்முடைய நீதியின் மூலமாக தரிசிக்க வேண்டும் என்று சொல்கிறதை பார்க்கின்றோம். ஸோ ஒருவேளை இந்த உலகத்தில் நம்ம நீதியின் மூலமாக ச- தரிசிக்க முடியாமல் இருந்தால் கூட, நாம் உயிர்த்தெழுந்து பரலோக ராஜ்யத்தில் கண்டிப்பாக அவரை தரிசித்து கொண்டு இருப்போம். சொல்லப்போது, நான் விழிக்கும் போது உமது சாயல் திருப்தியாவேன் என்று சொல்லப்படுகிறது. ஸோ ஆண்டவர் நம்ம படுத்து தூங்குறத சொல்லலை. நம்ம ஆண்டவர் உயிர்த்தெழுத்தும் போது நாம் அவருடைய சாயலில் திருப்தியாவோம் என்று சொல்கிறதை பார்க்கின்றோம். So when we resurrected from God, when we resurrected, that we will be changed completely in a glorified body. Then we will be taken into God's kingdom. There, the, Jesus will make us to stand before the Lord with uh, blameless and holy. So we'll have the same glory of the Lord in the God's kingdom. So that's what we see that here, when we awake, when they have been the dead, they were resting in the paradise. When the Jesus coming, then they will all will be raised and they'll be enter into God's kingdom. At that time that he will say, I shall be satisfied when I awake with thy likeness. சொல்லும்போது உமது சாயலிலே திருப்தியாகும் என்று சொல்லும்படியாக ஆண்டவர் நமக்கு அந்த அவருடைய சாயலை கொடுக்கிறதாக இருக்கிறது. So when we say that, uh, you know, the, the likeness, <clears throat> it's about like a God's likeness is only the holiness and the righteousness. That is what the God's likeness. When he, God created the man in his own image and likeness, it always say about that. So what is his likeness? He is not a man and to have anything, to have a likeness like us, but he is a God, he is in the spirit. So God's likeness and the image and the likeness is the holiness and the righteousness. That's what Ephesians chapter four, twenty-four it says. And you know, like we, with the, with the Spirit of the Lord, we have been, uh, you know, like a rebirth, that, that we will be like a God's uh, image and His likeness. So that's what the God's plan for us. The God's plan that, you know, when we went away from God, We lost all His glory and we became sinners. And God's you know, intention to everyone to have the same likeness what God is created, the same image what God is created. One day we will be with Him in His likeness. So that's the thing here. So Psalm uh, thirty-seven twenty-nine says, the righteousness will inherit the land and dwell in it forever. So அங்கே சொல்லும்போது நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு இதில் பார்க்கும்போது பார்த்தீர்கள் என்றால், I think Isaiah chapter seven seven something, maybe not correctly, but those whose name is written in the book of the law, they are being called as a holy. அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று அங்கே எழுதப்பட்டிருக்குது. யாருடைய பெயரெல்லாம் ஜீவ புத்தகத்தில் இருக்கிறோ அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ ஆண்டவருடைய பார்வையில் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் நம்ம வந்து உட்கார்ந்து நாங்கள் பரிசுத்தவான் என்று நம்ம சொல்ல முடியாது. We are all sinners only. So but அவருடைய இதில் ஆண்டவர் நம்மளை, அதான் ஒன்று கொரிந்தியரில் இவர் எழுதும்போது நம்ம யார் பவுல் எழுதும்போது அந்த ரட்சிக்கப்பட்ட, ஏன்னா பரிசுத்தவான்களும் பரிசுத்தவான்களாக ஆக்கப்படுகிற சபைக்கு எழுதுறங்கிறாரு. சபையில் எழுதும்போது சபையில் உள்ளவர்கள் பரிசுத்தவான்களும் பரிசுத்தவான்களாக ஆகும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கின்றோம். அப்போ அவருடைய சாயலில் அவருடைய பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கிறாங்க? பரிசுத்தவான்கள் என்று தான் கருதப்படுகிறது. ஆனால் ஆனால் தான் சொன்னாங்க ஆண்டவர், நான் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராக இருங்க. அப்போ ஆண்டவர் வந்து is a righteous God. அதனால தான் சொல்லப்படுது, நீதியில் உம் முகத்தை தரிசிக்க வேண்டும் அப்படின்ட்டு. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நமது என்ன துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன், துதிக்கு பாத்திரர். ஸோ அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும்போது there is a righteousness is involved. So அதான் பார்த்தீங்கன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தெட்டு சொல்லப்படுது, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. So who is that? The person is a holy. So அவருடைய பிள்ளைங்களை தான் அவர் சொல்கிறார் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அவர்கள் என்னென்றைக்கும் காக்கப்படுவார்கள், துன்மார்க்கர் சந்ததியோட அறுப்புண்டு போவார்கள். ஒரு சொல்லப்போனால் ஜாதின்னு சொல்லப்போனால் க ஆண்டவருடைய ச பார்வையில் ஒன்று ரெண்டே ஜாதி தான். ஒன்று பரிசுத்தவான்கள், இன்னொன்று பரிசுத்தவான்கள் அல்லாதவர்கள். ரெண்டு தான், வேறு ஒன்றும் கிடையாது.
There are only two. பார்த்தீங்களா? கோத்திரங்கள் நிறையா இருக்கிறது. அதே போல் இப்போ நிறையா காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய பார்வையில் பரிசுத்தவான்கள், பரிசுத்தம் அல்லாதவர்கள், பரிசுத்தவான்கள் அல்லாதவர்கள். தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் பரிசுத்தவான் என்று சொல்கிறாரு. ஜென்டைல்ஸ், தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர் அறியார், அவங்க வந்து பரிசு பரிசுத்தவான்கள் அல்ல. ஸோ அப்படி ரெண்டு தான் பிரிக்கிறார் ஒழிய அதிகமாக இல்லை. ஸோ அதனால் பார்க்கும்போது கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. அவருடைய வார்த்தை சொல்லுது, அப்போ நானும் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதுமில்லை என்று ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிற ஒழிய எல்லாருக்கும் அல்ல. கேட்டிங்களா? ஸோ எல்லா வாக்குத்தத்தமும் தேவனுடைய பிள்ளைகளுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்குது. கேட்டிங்களா? யார் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்களோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு தான் எல்லா வாக்குத்தத்தமும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் எல்லாத்துக்கும் தான். ஆனால் யார் அதை பெற்றுக்கொள்வார்கள் என்றால் அவருடைய பிள்ளைங்க. கேட்டிங்களா? ஸோ இன்னொரு ஒரு தகப்பன் வந்து ஆஸ்தி வச்சுருக்கிறான், நிறையா ஆஸ்தி இருக்குது. ஸோ அவனுக்கு அப்புறம் அவனுடைய பிள்ளைங்க தான் பெற்றுக்கொள்வாங்க. கேட்டிங்களா? அவங்களுக்காக தான் அவர் வச்சுருக்காரு. மரித்ததுக்கு அப்புறம் ஸோ வேறு யாருமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அப்படியாக இந்த நாட்களில் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு அளவில்லாமல் ஆண்டவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம ஆண்டவர் நம்மகிட்ட என்ன விரும்புகிறாரு? நீங்கள் நியாயத்தை செய்யுங்கள். கேட்டிங்களா? ஸோ நானும் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்கள் பரிசுத்தத்தில் நடங்க. நான் நீதியை செய்கிறபடினால் நீங்களும் நீதியை செய்யுங்க. அதனால தாங்க சொல்லப்படுகிறது, For the Lord loves judgment, that's my justice, and forsake has not his saints. So say, for the Lord love justice and forsakes not his saints. They are preserved forever, but the seed of the wicked shall be cut off. ஆண்டவர் நம்மளை காத்துக்கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். அதுக்காக தான் பரிசுத்தாவி கொடுத்துக்கப்பட்டிருக்குது. பாவம் செய்த ஆண்டவர் உடனே கன்விக்ஷன் அண்டு ஆண்டவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் சொல்லும்படியாக பரிசுத்தாவியானவர் நம்மளோடு இருக்கிறாரு. நம்ம தவறான வழியில் போனால் கூட ஆண்டவர் நம்மளை திருத்துகிற தேவனாக இருக்கிறார், கன்விக்ட் பண்ணுறாரு. ஒரு தப்பு பண்ணிட்டா கூட நீ தப்பு பண்ணிட்டேன் மனம் திரும்பு, அதுதான் பரிசுத்தா ஏன்னோ வேலை. ஸோ அதனால் நம்ம ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பி ஆண்டவரோடு இருக்கும்போது ஆண்டவர் பார்வையில் நம்ம பரிசுத்தவான்களாக இருக்கிறோம். ஸோ அதுதான் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பாவம் செய்தால் பாவிதான்.
ஸோ ஒருவங்க கேட்டாங்க, நேற்று ரெண்டு பேரும் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஏன்னா அவங்க மலையாளிஸு. அவங்கள நாங்கள் வந்து ஒரு ராத்திரி ஒம்பது மணியோ ஒம்பது நைன் தேர்ட்டி இருக்கும் ஒரு சப்ஜி மண்டிக்கு முன்னாடி பார்த்தோம். நாங்கள் அங்கே தான் ட்ராக்ஸ் கொடுக்குறது. ஏன்னா பாசிமணி சர்ச்சு ஒரு செவன் ஓ கிளாக் முடியும். செவன் தேர்ட்டிலேருந்து ஆல்மோஸ்ட் நைன் தேர்ட்டி வரைக்கும் ராத்திரி ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து சப்ஜி மண்டி இதெல்லாம் ட்ராக்ஸ் கொடுப்போம். வீட்டுக்கு வரதுக்கு பத்து பத்தரை ஆகிடும். ஸோ அப்படி கொடுக்கும்போது இந்த குடும்பம், இந்த ஃபேமிலி வந்தது. ஃபேமிலி வந்தோடனே they will been so interested to know. அவங்க வந்து மலையாளிங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன Marthoma Marthoma very traditional Marthoma, all the families are very traditional. So அப்படிப்பட்டவர்களுக்கு அப்போ சத்தியம் தெரியாது. அப்புறம் வந்து நாங்கள் சொன்னோம் சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு ஒரு அப்புறம் நாலு வாரம் வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் they were willing to you know take a baptism. அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கேர்ள் என்கிட்ட என்ன கேட்டுருச்சுன்னா, நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டா திருப்பி பாவம் செய்யாமல் இருக்க முடியாது, பாவம் செய்வேன், அப்போ அது இன்னும் அதிகமான பாவமாச்சே. இப்போ ஞானஸ்தானம் எடுக்காமல் இருக்கிறதுனால கொஞ்சம் பாவம், அப்புறம் ஆண்டவர் தெரிஞ்சு ஞானஸ்நானம் எடுத்துட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் அது பெரிய பாவம் இல்லை, அதெல்லாம் தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யாரும் வந்து உத்தமன் கிடையாது, யாரும் பரிசுத்தவான் கிடையாது, எல்லாரும் பாவிங்க தான், ஞானஸ்நானம் எடுத்தார்களோ எடுக்கலையோ. ஆனால் ஒன்று, ஆண்டவர் நமக்கு கிருபையாக இருந்து பாவ மன்னிப்பை கொடுக்குறாரு. தவறு எல்லா மனுஷனும் செய்வான். ஏன்னா கேட்டிங்கன்னா, ஸோ அந்த தவறை திருத்தி கொள்ளதுக்கு மன்னிப்பை ஆண்டவர் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் ஒரு தவறு பண்ணீங்க அப்படின்னு ஆச்சுன்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, ஆண்டவர் மன்னிப்பு கொடுப்பார், முடிஞ்சு போச்சுது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். There's nothing like that. So அப்படி எல்லாருமே பரிசுத்தவான்கள் இருந்தால் ஆண்டவர் சிலுவையில் ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தன்னுடைய ரத்தத்தினால் புதிய உடன்படிக்கை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. கேட்டிங்களா? அங்கே வேணா பல்லுக்கு பல் அப்படின்னு சொல்கிறது போல் ஆகிருக்கலாம். அப்படி இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு seventy seven times you forgive அதர்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னா நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு நேற்று வந்து ரெண்டு பேரும் ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு போனாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸோ அப்படியாக ஆண்டவர் வந்து நாம் எப்படியாக நியாயத்தை செய்யும்படியாக ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறதை பார்க்கின்றோம். இந்த எபேசியர் நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் அவருடைய சாயல் அதை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறேன். God has given us the, His Spirit for us to remain, you know, in His in, in, in our mind and put on the new man, which after God is created in righteousness and true holiness. ஆண்டவர் எதுக்காக இந்த நமக்கு அந்த இது கொடுத்துருக்காரு என்று சொல்லும்போது பார்க்கும்போது, கேட்டிங்களா? He has given his spirit for us to renew our mind. நம்ம மைண்டெல்லாம் கரப்டட் மைண்டாக இருக்குது. So to renew our mind and put on the new man. The old man goes away, we put on the new man, which after God is created in righteousness and true holiness. ஆண்டவர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவர் நம்மளுக்கு ப- அவர் வந்து படைச்சார் அப்படின்னா அவருடைய நீதியிலும் அவருடைய பரிசுத்தத்திலும் படைச்சார். ஸோ அப்படி ஆவதற்கு தேவன் என்ன சொல்கிறாரு? Yes, I given the spirit for us to renew your mind, to put on the new man அப்படின்னு சொல்லப்படுறதை பார்க்கின்றோம். ஸோ அப்படியாக ஆண்டவர் நம்ம வந்து பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை பரிசுத்தத்தில் நடத்தவும் அவருடைய நீதியில் நடத்தும்படியாக நம்மளை அழைத்தார் என்று நம்ம அங்கே பார்க்கிறோம். ஸோ இங்கே இந்த சங்கீதத்தில் பார்க்கும்போது பார்த்தீர்கள் என்றால் ரோமர் ஒன்று பதினாறு பதினேழு எழுதப்பட்டிருக்கிறது. So I am not ashamed of the gospel of Christ, for it is the power of God unto salvation to everyone that believeth, to the Jesus first and also to Greek. So the salvation is not only to the believers, even the believers and to the Greeks, for everyone. So God has given this gospel, but it is the power of God for the salvation. So, so when we have this salvation, there is a power in us that we make us to walk with God and with the mind of Christ. So that was the power that he has given. So in case sometimes நம்மளால் முடியாத ஒரு காரியத்தை தேவன் முடிக்கிற கா இருக்கிறாரு. அப்போ அந்த ப- ஏன்னா மத்தேயு பத்தொம்பதில் கேட்கும்போது கேட்குறாங்க, யார் தான் அப்புறம் பரலோகராஜ்யம் போவாங்க அப்படின்னு சீசர்கள் கேட்குறாங்க. ஏன்னா ஒரு ஊசி துவாரத்தில் ஒரு என்ன ஒரு என்ன சொல்கிறது, ஸோ ஒரு ஒட்டகம் போனால் கூட ஐஸ்வர்யவானும் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பது அவ்வளோ கடினம்னு சொன்ன உடனே சீசர்கள் கேட்குறாங்க, அப்போ தான் யார் தான் போவா? அப்போ ஆண்டவர் சார், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். கேட்டிங்களா? நம்ம போக முடியாது, ஆனால் நம்மளை அவர் கூட்டிக் கொண்டு போவார். ஸோ ஸோ அதான் பார்க்கறது கேட்க பார்க்கும்போது இங்கே சொல்லப்படுகிறது, I am not ashamed of the gospel. The gospel is the power and பார்த்தீங்கன்னா for salvation and to everyone to believe, and whether is to the Gentiles or the you know, God's children, that is a thing. But there is in the righteousness of God revealed from faith to faith, as it is written, the just shall live by faith. இன்றைக்கி நம்ம உலகத்தில் வாழ்கிறோன்னா ஃபெய்த்து தான். நாளைக்கு நம்ம எந்திரிப்போமா? ஃபெய்த்து தான். ஆண்டவர் கிருபை இருந்தால் எந்திரிப்போம், அவ்வளோதான். ஸோ எல்லாமே that for children of God, it's all goes with faith on Christ and faith on the word. இதில் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ, யாராக இருந்தாலும் சரி, கேட்டிங்களா? கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவன் இல்லாதவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாக இருக்கிறது. The salvation we cannot purchase. The salvation we cannot make by our work. So it is God's gift by our faith. And God paid the price. You know, the, the, you know, you know, the heavy, the price of His blood He's paid to redeem us and to make us an adoption as a children of God. So that is a, that, that the gospel. So விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படும். நம்ம நீதி நீதிங்கிறோம், என்ன நீதி? உலக நீதி அல்ல, தேவ நீதி. அந்த தேவ நீதி எப்படி உண்டாயிருக்கப்படுகிறது? விசுவாசத்தினால, அந்த சுவிசேஷத்தினால அது உண்டாக்கப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஸோ ஒரு ஆண்டவருடைய தேவனுடைய சுவிசேஷம் ஒரு மனிதனை நீதிமானாக்கும். சரிங்களா? நம்ம நம்மளை குறித்து நீதிமானாக முடியாது, ஆனால் அதுக்கு ஆண்டவருடைய ஏன்னோ சுவிசேஷம் நம்மளை நீதிமானாக ஆக்கிறதாக இருக்கிறது. இங்கே ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். டேவிட்கிட்ட, டேவிட் கிங் டேவிட்டு காட்டுகளை அலைஞ்சிட்டு இருக்கிறான். அந்த சவுல் வந்து தேடி அவனை ம கொலை செய்கிறதுக்கு அவன் ஆட்களை வச்சு ஆர்மியோடலாம் வந்து தேடிக்கிட்டே இருக்கிறான். ஒரு இடத்துல படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. படுத்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் இது என்ன ஜா சவுலை டேவிட்டுகிட்ட ஒப்பு கொடுக்குறாரு. அவன் போகிறான், நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க அந்த ஆர்மியில். அவனுடைய வந்து அவன் வந்து வச்சிருக்கிற அந்த கோலை மட்டும் அவன் எடுத்துகிட்டு வந்துடுறான். வந்துட்டு சொல்கிறான், அந்த மாதிரி அவன்கிட்ட சொல்கிறான், உன்னுடைய கோலை என்கிட்ட இருக்கு அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், தாவீதே என் மகனே, நான் பாவம் செய்தேன், நீ என்னை கொன்று போட்டிருக்கலாம் இப்போ, ஆனால் நீ அதை செய்யலை, அதனால் நீ திருப்பி வா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறான். கேட்டிங்களா? ஸோ அது இல்லாமல் அந்த ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி மூணு சொல்லப்படுது, டேவிட் சொல்கிறாரு, the Lord render to every man his righteousness, to every one his righteousness is is to every one those who believe in him, and his faithfulness, for the Lord delivered thee into my hand today. But I would not stretch forth mine hand against the Lord's anointed. என்ன சொல்கிறாரு? கர்த்தர் அவனுக்கு அவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பார். சட்டன்லி நம்முடைய நீதிக்கும் நம்ம நியாயத்திற்கும் நம்ம வந்து உண்மைக்கும் ஆண்டவர் பலனளிப்பார். அப்படி இருந்தும் இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தார்.
ஏன்னா சவுல் இவன் கொல்றதுக்காக, டேவிட்டை கொல்றதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறான். இன்றைக்கி ஆண்டவர் வந்து இவன் கையில் ஒப்பு கொடுத்து கொடுக்குற மாதிரி அங்கே அதான் இருக்குது. அவன் சர்வன் சொல்கிறான், ஒரே அடியில் குத்தி கொலை பண்ணிட்டுமான்னு கேட்குறான். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதாக இருந்தான். He shows his righteousness and he, you know, the righteousness of God, what he will do, the same thing he says, I will not do it. சரிங்களா? ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மனுஷன் என்ன பண்ணுவான், இதுதான் சமயம், இவனை கொன்னுட்டு அடுத்தால நம்ம ராஜாவாக ஆயிடலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க இல்லையா? ஆனால் அவன் அப்படி சொல்லலை. அவன் என்ன சொல்கிறான், அது தேவ நீதி அல்ல. ஒரு ஆண்டவர் அபிஷேகம் பண்ணவன் வந்து அவனை கொல்றது வந்து தேவ நீதி அல்ல என்பதை அறிந்தவனாக இருந்தபடியினாலே அவன் சொல்கிறான், இன்று கர்த்தர் உன் கையிலே ஒப்பு கொடுத்தார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினர் மேல் என் கையை நீட்ட எனக்கு மனசு இல்லை, வேண்டாம், ஆண்டவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லி அவன் அதை செய்யாமல் இருந்தான்னு இருக்கிறான். ஸோ இன்னொரு வசனம் ப்ராவர்ப்ஸ் டுவெல் டுவெண்ட்டி எயிட்டில் சொல்லப்படுது, in the path of righteousness is life and in its pathway there is no death. எப்படி சொல்கிறாரு? ஏன் நீதிமானாக இருந்தால் நமக்கு ஜா சா சாவு இல்லையா? ஆண்டவர் சொல்கிறாரு, நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லைங்கிறாரு. ஏன் எப்படி மரணம் இல்லைன்னு சொல்ல முடியும்? கேட்டிங்களா? அதான் இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு, யோவான் பதினோராவது அதிகாரத்தில் சொல்கிறாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அவன் உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் ஒரு மரணத்தை காண மாட்டான். ரெண்டாவது மரணம் கிடையாது. கேட்டிங்களா? ஸோ இந்த உலகத்தில் பிறக்கிறான், ஒரு நாள் மரிக்க தான் செய்யணும். ஆனால் இன்னொரு மரணம் இருக்குது, ரெண்டாவது மரணம், the lake of fire, ஹெல்லுன்னு சொல்கிறது. ஸோ அது கல்ல அதான் தான் அது அதான் அவன் சொல்கிறாரு, அந்த பாதையில் மரணம் இல்லை, அவன் மரித்தாலும் பிழைப்பான், அவன் ஜீவன் உள்ளவன். நம்ம மரிக்கிறப்போ மரிக்கிறோம் கர்த்தர்களை, ஆண்டவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறோம், நமக்கு மரணம் கிடையாது. Will be in the God's kingdom, eternal life. கேட்டிங்களா? So we will be also having the glory of the Lord in that God's kingdom. So அப்படியாக இருக்கும்போது இதை சொல்லுது, in the path of righteousness is life and in its path there is no death. மத்தேயு அஞ்சு அது அதிகாரம் ஆறாவது வசனத்தில், Blessed are those who hunger and thirst for righteousness, for they shall be satisfied. நம்முடைய வாஞ்சைங்க, நம்முடைய ஆத்மா தாகம்லாம் எங்கே உலகத்தில் இருந்தாங்க, மனுஷருக்கு மேலே இருந்தாங்கன்னா, we will never have a satisfaction.
கேட்டிங்களா? நம்ம உலகத்தை ரொம்ப அதிகமாக நேசித்தோம்னா நமக்கு போதாது. நிறையா மில்லியன் டாலரில் இருக்குதுன்னா இன்னும் எவ்வளோ மில்லியன் டாலர் சேர்க்கலான்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டே இருப்பாங்களே ஒழிய சரி போதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கேட்டிங்களா? So so that is a thing that சரி you know there will not be a satisfaction in life. So அதான் சொல்லப்படுது. கேட்டிங்களா? ஸோ அதனால் and those who hunger and thirst for righteousness, ஆண்டவருடைய நீதியை செய்யணுங்கிற அந்த வாஞ்சை அந்த தாகம் இருந்துச்சுன்னா ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க? They will be satisfied. ஒரு நாளும் வந்து பேராசை பண்ண மாட்டாங்க. ஸோ பணத்தின் மேலே ஆசை உள்ளவனாக இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வாஞ்சையெல்லாம் நீதியை செய்யும்படியாக, தேவனுக்கு பிரியமான ச காரியத்தை செய்யும்படியாக இருக்கிறதை பார்க்குறோம். நீதி மேல் பதி பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். கேட்டிங்களா? இந்த உலகெல்லாம் இருக்கும், இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். மரிச்ச பண்ணால் என்ன என்ன கொண்டு போகிறோம்? ஒன்றும் கொண்டு போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் நம்ம ஆண்டவருக்கு நல்ல காரியத்தை செய்வோம், நீதியை செய்வோம். இருக்குது போதும். சாப்பாடு கிடைக்கிது, உணவு இருக்குது, உணவு இருக்குது, வேலை இருக்குது, பணம் வருது, எல்லாம் வருது, போதும் நமக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது நமக்கு எல்லாம் கூட படுக்க கொடுக்கப்படுறதுனால நம்ம திருப்தி அடைந்தவர்களாக இருப்போம். அது மேலே அதிகமான ஆசை இல்லாதவர்களாக இருப்போம். பொருளாசை நம்மக்கிட்ட அவசியம் இல்லை, இருக்கக்கூடாதும் கூட. பொருளாசை எல்லா தீங்குக்கும் வேறு என்று வாதத்தில் வாசிக்கிறோம். So blessed are those who are persecuted for righteousness sake, for theirs is the kingdom of heaven. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஸோ ஆண்டவர் இதெல்லாம் பார்க்கணும். பார்க்கும்போது எதுக்கு இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம், எதுக்கு பிரசங்கம் பண்ணுறோன்னா, நமக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும். ஆண்டவரே நான் நீதி செய்வனா இருக்கணும், யாருக்கும் நம்ம தீங்கு செய்திடக்கூடாது. ஸோ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த நீதி நீதியை நோக்கி போடுகிற பிள்ளைகளாக இருக்கணும். ஆண்டவர் பரிசுத்தமாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ரொம்ப அதிகமாக பாவம் செய்யக்கூடாது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கொள்றதுக்கு தான் ஆண்டவர் இந்த வசனங்களெல்லாம் நமக்கு போதிக்கப்படுகிறதாக இருக்கிறதை பார்க்கின்றோம். எனக்கு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரோமர் ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில், neither yield your members as an instrument of unrighteousness unto sin. நம்முடைய அவயங்களை பாவத்திற்கு என்ன பண்ணக்கூடாது, அநீதியான ஆயுதங்களாக மாற்றி பாவத்துக்கு பாவம் பண்ணக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. But yield yourself unto God as those that are alive from death, and your members as an instrument of righteousness. நம்முடைய சரி பார்த்தீங்களா, நம்ம அவயங்களெல்லாம் நன்மையை செய்கிறவர்களாக அல்லது நீதியை செய்கிறவர்களாக தான் நம்ம ஒப்பு கொடுக்கணுமே ஒழிய அநியாயத்தை செய்கிறதுக்கும் அநியம் செய்கிறதுக்கும் நம்ம ஒப்பு கொடுக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்பு கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்க.
உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கின்றோம். ஸோ இது நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் வாழ்க்கை வந்து ரொம்ப எப்படி ஹானி போகிற வாழ்க்கை இல்லை. ரொம்ப கவனமாக ஒவ்வொரு நேரமும் நம்ம பேசுகிற பேச்சும் நம்ம செய்ய செய்யும் எப்படிப்பட்டதாக ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறதா என்று பார்த்து நம்மளை தாழ்த்தி நம்ம வந்து ஆண்டவருடைய நீதியை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மை அவ்வளவாக ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் நம்ம அவங்களுக்கு தான் அநீதி பண்ணுது. ஸோ அதெல்லாம் அதுக்கு ஒப்பு கொடுக்காம தேவனுக்கு ஒப்பு கொடுங்க, பிழைத்திருக்கும்படி கேட்டிங்களா? உங்கள் அவயங்கள் நீதிக்குரிய அவயங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Praise be to God. Hallelujah. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Thank you brother. ஒரு பாடலை பாடலாமா? Brother Godson?